நேற்றுலேருந்து சோசியல் மீடியாக்களில் ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருந்தது. அந்த வீடியோவை வைரல் பண்ணதே விஜய் ரசிகர்கள் தான். ஏன்னா ஏகப்பட்ட பேர் அந்த வீடியோவை பகிர்ந்து அதில் இருக்கிறது தலைவர் Rajinikanth அவர்கள், பார்த்து போங்க தலைவா அப்படி இப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தானுங்க. சரி, இவனுங்களுக்கு வேலையே இதுதான், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஃபேக்கான வீடியோவை எடுத்து போட்டுட்ருப்பானுங்க, அதனால் அவனுங்களை கண்டுக்காமல் விடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த நியூஸ் வந்து நியூஸ் எயிட்டீன் வரையும் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வெளிமாநில செய்தி சேனல்களில் கூட இந்த நியூஸ் வந்து வெளியாகிருந்தது. இப்போல்லாம் நியூஸ் போடுறவங்க வந்து அது உண்மையா பொய்யா எதையும் பார்க்குறதில்ல. இப்படி ஒரு நியூஸ் ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு, இது அவருன்னு சொல்கிறாங்க, இது இவர்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவனுங்க பாட்டுக்கு அடிச்சு விட்றானுங்க. இந்த வீடியோவில் வந்து ஒருத்தர் நடந்து போகும்போது வழுக்கி விழுகிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. அந்த காட்சியில் இருக்கிறது தலைவர் Rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது நடக்கிறத பார்த்தாலும் தெரியுது, அவரோட உருவத்தை பார்த்தாலும் தெரியுது, அவர் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அவனுங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சே தானே இந்த வன்மத்தை கக்கிறதுக்காக இப்படி பரப்பிட்டுருக்கானுங்க. அப்புறம் தலைவரோட கேட்டுமே அவங்க வீட்டு கேட் கிடையாது, இது ஒயிட் கலராக இருக்குது. தலைவரோட கேட் வந்து ப்ரௌன் கலராக இருக்கும். அது தலைவரே இல்லைன்னு தெரிஞ்சாலும் கூட அதை வந்து செய்தி சேனல்கள் வரையும் கொண்டு போயிருக்கானுங்க. செய்தி சேனல்களுக்கு இப்போ கான்ட்ரவர்சியாக ஏதோ ஒன்று கிடைச்சா போதும், அதுவும் தலைவர் நியூஸ் அப்படின்னா அவனுங்க கண்ணை மூடிட்டு போடுவானுங்க. இந்த வீடியோவில் இருக்கிறது வந்து Rajinikanth கிடையாது, ஃபேமஸான கன்னட ப்ரெஸ் எடிட்டர் ராஜா ராம் அப்படின்னு ஒரு சிலர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. அது யாருன்னுலாம் நமக்கு தெரியல, கமெண்ட்டில் வந்து அப்படி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அது தலைவர் Rajinikanth அவர்கள் இல்லை அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. அப்படி சொன்னாலும் கூட அந்த நியூஸை போட்ட அந்த பத்திரிகைக்கு அது உரைக்குமா உரைக்காதான்னு தெரில. கூடவே இந்த வன்மத்தை கக்கிற விஜய் குரூப்புக்கும் உரைக்காது. இவனுங்க ஓட்டு கேட்குறதுக்கு எங்கே வருவானுங்க அப்படின்னு மட்டும் பார்ப்போம். அப்போது இருக்குது அவனுங்களுக்கு. ஒரு வேளை ஜெயிக்கவே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டானுங்களா நம்ம தெரில. ஆனால் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கானுங்க. இருந்தாலும் அவனுங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.